இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக இன்னைக்கு ஹிஸ்புல்லாவும் ஹவுதியும் மாத்தி மாத்தி தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். இஸ்ரேலையே வந்து கதிகலங்க வச்சிருக்காங்க. அதுலயும் முக்கியமாக மெர்கவா டேங்க் எல்லாம் வந்து செய்யக்கூடிய இடம் இருக்கும் பாருங்க, அந்த ஆலயத்தையே குறி வச்சு தகர்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுவரையும் வந்து அயன்டோம் அயன்டோமை சேர்ந்த ஆலயங்கள்லாம் தாக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப மெர்கவா டேங்க் கூடிய ஆலயமே வந்து அழிச்சிருக்காங்க இன்னைக்கு ஹிஸ்புல்லா. அதற்கு காரணமே இஸ்ரேலா தான் இருக்காங்க. அப்படி என்ன இஸ்ரேல் பண்ணுச்சு அப்படிங்கறதுல எல்லாம் பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்லாம் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஐசிஜேல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க, நமக்கு தெரியும். ஆனா அந்த வழக்கு என்ன ஆச்சு, கடைசியில அது ஒரு மாதிரி இழுவையில போய் ஒரு தீர்ப்பு கொடுக்காம முடிச்சுட்டாங்க. ஆனா நாங்க கன்சிடர் பண்றோம்னு சொல்லி முடிச்சிருந்தாங்களா? இந்த நிலைமையில என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகள்லாம் இருக்குமே, அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு துருக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா நாங்களும் வந்து எங்களுடைய பங்கை அதுல ஆட்டுறோம்னு சொல்லிட்டு நாங்களும் அதற்கு வந்து என்ன பண்றோம், ப்ரெஷர் கொடுக்குறோம், நாங்களும் உங்களோட சேர்ந்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். துருக்கியை பத்தி பேசும்போதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து துருக்கியுடைய எர்டோகனை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவங்க வந்து ரொம்பவே மோசம், அவங்க மாத்தி மாத்தி செய்வாங்கன்னு சொல்றாங்க. உண்மைதான், அந்த மாதிரிதான் வந்து துருக்கியுடைய அதிபர் வந்து அப்பப்ப நடந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் நேட்டோலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆயுத பலங்களை கொண்ட துருக்கியாக இருக்காங்க. அவங்க வந்து காசாவுக்கு சப்போர்ட்டா அவ்வப்போது வந்து சில விஷயங்கள் எல்லாம் வாக்கு கொடுக்கறதும் சில முயற்சிகள்லாம் பண்றது பார்க்கும்போது அது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கு. ஈரான் அளவுக்கு இவங்க எந்த ஒரு நல்லதும் வந்து முழுசா செய்யாட்டினாலும் அப்பப்ப ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. சவுதி எல்லாம் பாத்தீங்கன்னா சைலண்டா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து துருக்கியே பரவாயில்லன்னு சொல்ற மாதிரி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா இந்த விஷயத்துல அவங்களும் சேர்ந்திருக்காங்க. இதோடைய தீர்ப்பு என்ன வரும் அதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா முதல் தடவை போட்டப்ப எந்த ஒரு தீர்ப்பும் வரல. ஆனா திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வழக்குகள்லாம் போடுவதன் மூலமாக இஸ்ரேலுக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். அந்த ஒரு விஷயமும் வந்து இன்னைக்கு செய்தியாக வந்திருக்கு. அது இல்லாம இத்தனை நாளாக வராத ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கிருந்து வேலைக்கு, அதாவது காசாவில இருந்து வேலைக்கு வந்து எங்க போனாங்கன்னா இஸ்ரேல்ல போய் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய பிளானே அதான். இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஒட்டு மொத்தமா காசா நம்மளை நம்பி இருக்கணும், நம்மளை விட்டு அவங்களுக்கு வேற வழி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒட்டு மொத்தமா எல்லா பக்கமுமே மடக்கி பிடிச்சி அவங்க கண்ட்ரோல்ல தான் வச்சிருந்தாங்க. காசாக்குள்ளதான் அவங்களால நுழைய முடியலையோ தவிர காசால இருக்கக்கூடியவங்க வேலைக்கு போகணும்னா இஸ்ரேல்கிட்ட தான் போய் ஆகணும். காசால இருக்கக்கூடியவங்க தண்ணி வேணும், கரண்ட் வேணும், எதுவா இருந்தாலும் இஸ்ரேல்ல தான் போய் ஆகணும். அதனாலதான் வந்து இப்பதான் நமக்கு தெரியும் ட்ரக்குகள் எல்லாம் உள்ள போகுது, உணவு ட்ரக்குகள்லாம் வந்து ரஃபால இருந்து உள்ள போகுது, இந்த இருநூறு நாளா அதை தடுத்து வைக்கிறாங்கன்ட்டு. ஆனா இதுக்கு முன்னாடி போர் இல்லாத காலத்திலையும் இதே வேலைதான் நடந்துட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இஸ்ரேலை தாண்டி தான் வந்து ட்ரக்குகள்லாம் உள்ள போய் கொண்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு இஸ்ரேல் தான் கண்ட்ரோல்ல வச்சிருந்துச்சு. அதாவது போருக்கு முன்னாடி முந்நூறு ட்ரக்குகள் அளவுக்கு உள்ள போயிருக்குது தினமும். ஆனா ஐநூறு ட்ரக்குகள் அவங்களுக்கே அங்க தேவைப்பட்டிருக்கு. ஐநூறு ட்ரக்குகள் தினமும் தேவைப்படக்கூடிய இடத்துல வெறும் முந்நூறு ட்ரக்குகளை தான் அப்பவே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. முந்நூறுனா என்ன சொல்லலாம், கிட்டத்தட்ட பாதின்னு சொல்லலாம். இருநூத்தி ஐம்பதுனா சரியான பாதியா இருக்கும், முந்நூறுனா கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளவுதான். அறுபது சதவீதம் தான் அந்த மக்களுக்கு தினமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் அந்த மக்கள் எங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாப்பாட்டுல அதுல பாதியை தினமும் நீங்க எடுத்துடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்துலதான் வந்து என்ன பண்றாங்க. இப்ப இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு அப்புறம் அந்த மக்கள்லாம் ஏன் இவ்வளவு உறுதியா இருக்காங்க, ஹமாஸ் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இவ்வளவு நாள் நம்மளை இஸ்ரேல் அடிமைப்படுத்திட்டு இருந்துச்சு, எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருந்தோம்ட்டு. மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியாது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இவங்க அடிச்சதுக்காக அவங்க அடிக்கிறாங்கன்ட்டு. இவங்க ஏன் அவ்வளவு அடிச்சாங்கன்னா இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே அவங்க உணவுகள் எல்லாம் உள்ள விட்டதே இல்ல. அப்படி ஒரு நிலைமையில தான் வந்து காசாவை வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இங்கிருந்துதான் போய் வேலைக்கே அவங்க போயிருப்பாங்களா. அப்படி போனவங்க திடீர்னு அக்டோபர் ஏழு தாக்குதல் வரும்போது அங்கேயே மாட்டிட்டாங்க. அவங்களாம் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அங்கிருந்து யாரும் இன்னும் வரல. ஒரு பத்தாயிரம் நபர்கள் கிட்டத்தட்ட அப்படி ஒரு கணக்கு சொல்றாங்க. அல்லாஹ்தான் காப்பாத்தணும். இப்ப அவங்க என்னவா இருப்பாங்க, சிறையில இருப்பாங்களா, இல்ல வந்து கொன்னுட்டாங்களா, இல்ல அவர்களை என்ன பண்ணி வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா இவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, ஒண்ணு வந்து யூஎன்ஆர்டபிள்யூஏ தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல என்ன சொன்னாங்கன்னா, அங்கிருந்து வேலைக்கு வந்தாங்களே எங்களுக்கு அவங்க மேல சந்தேகம், அவங்கதான் இங்கிருந்து இன்ஃபர்மேஷன் கொண்டு போய் அங்க சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னாங்க. அப்படி வந்து வேலைக்கு போனவங்க அங்கிருந்து வந்து செய்திகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தா கண்டிப்பா அந்த போருடைய தாக்குதல் ஆரம்பிக்க போது, இனி போர் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்திருந்தவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா கண்டிப்பா சொல்லாமலே என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த அன்னைக்கு போய் இஸ்ரேலுக்குள்ள மாட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா அதையெல்லாம் யோசிக்காம அவர்களும் காரணம்லாம் சொல்லி ஒரு கட்டத்துல ஆரம்பத்துல பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வந்து மிஸ்ஸிங்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே சிறை கைதிகள்னு சொல்லி புடிச்சிட்டு போயிடுறாங்க. அது இல்லாம இப்ப காணா போனவங்க இருக்காங்க. இல்ல அது இல்லாம வந்து குழந்தைகளையும் பெண்களையும் சொல்லிட்டு எத்தனையோ நபர்களை முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேல கொன்னுட்டாங்க. இந்த கணக்கெல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கான பேர் வந்து அங்க பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி தகவலும் காசால இருந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமாக வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான். ஹிஸ்புல்லாவை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேத்து வந்து பார்க்கும்போது தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் அழிஞ்சிருச்சு, காசா வாட்ட ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்கள், அதுக்கப்புறம் அமெரிக்கா ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா செய்தியே பரப்பிட்டாங்க. இதற்கு வந்து என்ன ஆயிட்டாங்க, அவங்க கடுப்பாயிட்டாங்க. ஹிஸ்புல்லா எப்படி நீங்க அப்படி சொல்லலாம், தெற்கு லெபனான் அப்படி ஆகல, உண்மையாலுமே அங்க தாக்குதல் நடந்துச்சு, அங்க குடியிருப்புகள்லாம் அழிஞ்சிருக்கு, கொஞ்சம் வந்து என்ன ஆயிருக்குன்னா சேதம் ஏற்பட்டிருக்கு, நாங்க மக்களை என்ன பண்ணிட்டோம்னா பாதுகாப்பா வெளியேற்றிட்டோம், தெற்கு லெபனான் அடிபட்டது உண்மை, அதுக்காக தெற்கு லெபனான் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்னு நீங்க சொல்றதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து சூட் பண்ணி வந்து வீடியோ வெளியிட்டிருப்பாங்கல்ல சிஎன்என் போன்ற சேனல், அவங்க எல்லாம் சூட் பண்ணும் போதே காட்டும் போதே தெரியுது. ஃபர்ஸ்ட் போற இடமெல்லாம் பார்த்தா ரொம்பவே வந்து பச்சை பசுமையோட நல்லா சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கு. இந்த தெற்கு லெபனான் அப்படிங்கறது பார்த்தா ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆட்ட கிட்டத்தட்ட ஸ்வீடன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பாக்குறக்கே அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு டூரிஸ்ட் லொகேஷன், அதை நல்லாவே மேம்படுத்தி அமைத்து வச்சிருப்பாங்க. அந்த நகரம் இப்ப வந்து சுடுகாடு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் வந்து பெருமை பேசிட்டு இருந்துச்சு. அதை தான் அவங்க சொல்றாங்க. அந்த சிஎன்என் வீடியோல பார்த்தாவே தெரியும். ஃபர்ஸ்ட் போகக்கூடிய வீடியோ எல்லாம் பார்த்தா பச்சை பசுமையோட தான் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா கொண்டு போய் கொண்டு போய் அடிப்பட்ட இடம், தாக்குதல் நடத்தின இடமே காட்டுறாங்க. ஒரு ஏவுகணை தாக்குதல் இத்தனை நாளா நடந்துட்டு இருக்குது, பத்து பதினஞ்சு நாளா.
ஏவுகணை தாக்குதல் மூணு மாசமா அந்த பகுதியில நடந்துட்டு இருக்குன்னா கண்டிப்பா சேதம் இருக்கும். அந்த சேதம் இருக்கக்கூடியதை மட்டும் காமிச்சிட்டு அதோட வந்து லெபனானே அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதை மறுத்துட்டு இதற்கு கோபமாக பதிலடி கொடுக்கிற விதமாக நேற்று கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் மேல செஞ்சிருக்காங்க. அதுலயும் மெட்டுலா பிரதேசம், அதை எத்தனையோ தடவை அடிச்சுட்டாங்க அவங்க. இப்போதும் பார்க்கும்போது மெட்டுலா பிரதேசத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு மூணு நாலு ராணுவ தளம் சொல்றாங்க. அந்த ராணுவ தளம்ல எதை சேர்ந்ததுன்னு பார்க்கும்போது இதுவரையும் நம்ம வந்து பார்த்திருப்போம் அயன்டோம்னா அதை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு தொழிற்சாலை இருக்குன்ற அந்த மாதிரி தான் வந்து பார்த்தா மெர்கவா டேங்க், மெர்கவா டேங்கை உருவாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு அதற்குன்னு தனியா ராணுவ தளங்கள்லாம் இயங்கி கொண்டிருந்துச்சு. அதை தான் குறி வச்சு இப்ப தாக்கியிருக்காங்க. அதெல்லாம் பல கோடி மதிப்புல வந்து செலவாக இருக்கும். ஏன்னு பார்க்கும்போது வந்து மெர்கவா டேங்க் வந்து ப்ரொடக்ஷன் தான் இருக்கிறதுலே விலை உயர்ந்ததாக இருக்கு. அதனுடைய ராணுவ தளங்கள், அதனுடைய ஆபீஸு, அதனுடைய ஃபேக்டரி எல்லாம் வந்து நேத்து வந்து அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்க்கும்போது ரஜீம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுவிதமான ஏவுகணையை வந்து அவங்க களமிறக்கி தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இஸ்ரேல் ராணுவம் நிலை கொண்டிருந்த பகுதிகளிலையும் தாக்கியிருக்காங்க. நேத்து இந்த தாக்குதல்ல மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்திருக்கலாம் அப்படிங்கிறதை வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியிடுறாங்க. ஆனா இஸ்ரேல் அதை உறுதிப்படுத்தாது. இஸ்ரேல் வந்து என்ன பண்றது இல்லைன்னா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை சுத்தமாவே சொல்றது இல்ல. அங்க வந்து காசால நடக்கக்கூடிய தாக்குதலே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து மறைச்சிட்டு தான் இருக்காங்க. பத்து பேர் இறந்தா ரெண்டு பேர்த்துக்கு காயமடைந்துச்சுன்னு தான் இவங்க தகவல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவை வந்து சுத்தமாவே சொல்லாம மறைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அங்க போருக்கே போகிறதுக்கு தயாரே கிடையாது. அதனால நம்ம ஏன் அடி வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லணுங்கிறதுக்காக அதையும் மறைத்துக் கொள்றாங்க. ஆனா கண்டிப்பா ஐம்பது பேர்த்துக்கு மேலேயாவது இந்த தாக்குதல்ல இறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து சொல்றாங்க, ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. நேத்து போய் இஸ்ரேலை சீண்டுவதற்கு, நேத்து வந்து ஹிஸ்புல்லாவை சீண்டியதற்கு தக்க பதிலடியை வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, நமக்கு தெரியும் ஐசிசி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து நெத்தன்யாவுக்கு கைதி வாரண்ட் தான் வந்து கொடுக்க போறாங்கன்னு தெரியும். இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன பண்ணிருக்குன்னா ஐசிசியை மிரட்டி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து நீங்க வந்து தீர்ப்பு கொடுக்க கூடாது, அப்படி தீர்ப்பு கொடுத்தாலும் சரி இப்போதைக்கு கொடுக்காதீங்க, அதை தள்ளி வச்சு கொடுங்க. எதுக்கு இப்ப கொடுக்குறீங்க? நெத்தன்யாகு வந்து ஆட்சியில இருக்காரா இல்லையான்னு அடுத்த தடவை எலெக்ஷன் வந்தா தெரியும். எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்ப வந்து அவர் ஆட்சியில இல்லைன்னா அப்ப நீங்க அவங்களை தூக்கி உள்ள போடுங்க, இப்போதைக்கு அவர்கள் மேல வந்து நீங்க பிடிவாரண்ட்டை கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே அமெரிக்கா தான் புட்டின் மேல வந்து ஐசிசில இருந்து பிடிவாரண்ட் கொடுத்தப்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களை நாங்க பார்த்ததே இல்லை, ஜனநாயகம் வென்றுச்சு, மனிதநேயம் வென்றுச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புட்டினுக்கு அரசு வாரண்ட் கொடுத்தப்ப அமெரிக்கா ஐசிசிக்கு புகழாரம் சூட்டினாங்க. இப்ப இஸ்ரேலுக்கு கொடுக்கும்போது இப்ப என்ன சொல்றாங்கன்னா மிரட்டுறாங்க, நீங்க வந்து இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுத்துட்டா அவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா நாங்க பொருளாதார தடையை போடுறோம் அப்படிங்கிறாங்க. யாருக்கு? ஐசிசிக்கு பொருளாதார தடையை அமெரிக்கா போடுறாங்க. இவங்க கையில பொருளாதார தடையை போடுறதுக்கான சக்தி இருக்கிறதுனால யாரை பார்த்தாலும் பொருளாதார தடை. ஈரானுக்கு ஒண்ணு போடுறாங்க, காசாவுக்கு போட்டுறாங்க, யாரை பார்த்தாலும் போடுறாங்க, ரஷ்யாவுக்கு போடுறாங்க, சைனாக்கு போடுறாங்க. இவங்களுக்கு பிடிக்காதவங்க எல்லாத்து மேலேயும் பொருளாதார தடையை போட்டு வச்சிடறாங்க. இப்ப ஐசிசிக்கே வந்து பொருளாதார தடையை போடுவோம்னு மிரட்டி வச்சிருக்கனால தீர்ப்பு எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படியே அந்த தீர்ப்பு வந்தாலும் சரி, அரெஸ்ட்னு சொன்னாலும் இப்ப புட்டினை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னுமே பண்ணல. அதே மாதிரிதான் நெத்தன்யாகு யாரும் அரெஸ்ட் பண்ண போறது கிடையாது. ஆனா தீர்ப்பே எப்படி வரும்னு சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பொருளாதார தடையப்படும்னு மிரட்டி வச்சிருக்காங்க. இதை பத்தி வந்து இஸ்ரேலை சேர்ந்த அமைச்சர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா உஷாராயிக்குங்க, அவங்க எங்களை வந்து என்ன பண்ணல, எதிர்த்து வந்து இந்த ஒரு தீர்ப்பு கொடுக்கல, உங்களையவே எதிர்த்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப எங்களை எதிர்த்து தீர்ப்பு கொடுக்கறப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா, எங்க மேல கைதி வாரண்ட்லாம் வரும்போது நீங்க விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அடுத்து அமெரிக்கால ஒரு பிரச்சனை வரும்போது உங்களையும் சொல்லுவாங்க, இப்பவே உங்களுடைய கெத்தை காட்டுங்க, இப்ப நீங்க போய் அவங்கள மிரட்டி எங்க மேல எதுவும் திரும்ப விடாம பாத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டினா அதுக்கப்புறம் வந்து உங்க பேச்சையும் அவங்க கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு மரியாதை இல்லாம போயிடும் சொல்லிட்டு அமெரிக்காவை வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் பகிரங்கமா நியூஸ்லயே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம நியூஸ்ல வந்ததுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இப்ப அமெரிக்காவுக்கு என்னன்னா, பொதுவாகவே இஸ்ரேலை வந்து முடிஞ்ச அளவுக்கு காப்பாத்தும். அதுலயும் வந்து இது அமெரிக்காவுக்கு ஒரு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூவாக மாறுது. பொருளாதார தடையும் கொண்டு வராங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் தீர்ப்பு வருதுன்னு. ஆனா என்ன தீர்ப்பு என்ன தீர்ப்பு வந்தாலும் ஒன்றும் நடக்க போறதில்ல. ஆனா அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இவங்க செய்யக்கூடிய தப்பை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கும். அதுக்காகயாவது வந்து அந்த தீர்ப்பு வர்றது அவசியமா இருக்கு. இதுக்கு இஸ்ரேல் ஏதாவது சொல்லுதான்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே மத பிரச்சனையாக இதை மாத்தலாம்னு சொல்லிட்டு யூதர்களை காப்பாத்துறதுக்காகயாவது நீங்க என்ன பண்ணணும்னா இந்த தீர்ப்புல எனக்கு எதிராக எதுவும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஏன்னா யூதர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே நாடு அந்த நாடு தானாமா. அந்த நாட்டை காப்பாத்துவது ஐசிசியுடைய கடமையாமா. அதனால அந்த நாட்டுக்காக தான் நாங்க இத்தனையும் செய்யறோம், எங்களுக்காக செய்யல. அதனால அந்த நாட்டுக்காகயாவது நீங்க என்ன பண்ணணும்னா தீர்ப்புல எங்களுக்கு சாதகமாக எழுதுகிறீர்கள், அப்படி இல்லாட்டினா நீங்க யூதர்களையே எதிர்த்து விட்டீர்கள்னு சொல்லிட்டு அப்படியே பிரச்சனையை தூக்கி என்ன பண்ணிடுறாங்க, ஜாதி ரீதியா மத ரீதியா திருப்புற மாதிரி அப்படியே திருப்பி விட்டுட்டாங்க. நீங்க யூதர்களுக்கே எதிரி அப்படின்ட்டாங்க. அங்க வந்து முழுக்க முழுக்க ஐசிசி ஐசிஜே எல்லாமே பார்க்கும்போது யூதர்களை வச்சுதானே வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இவர்கள் தான் பன்னாட்டு செலுத்திட்டு இருக்காங்க. அப்ப அவர்களுக்கே நீங்க எதிரின்னு சொல்லிட்டாவே ஒட்டுமொத்தமா அமெரிக்காவுக்கு எதிரி, பிரிட்டானியாவுக்கு எதிரி, நீங்க யாரெல்லாம் வந்து யூதர்களா இருக்காங்களோ அந்த நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா நாட்டுக்குமே நீங்க எதிரின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஆயிருச்சு. இப்படி வந்து இஸ்ரேல் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க.